இப்போ அவருடைய இந்த கடைசி படம் இருக்குல்ல சார், ஜனநாயகன், அந்த படம் வந்து இலங்கையில வந்து ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லி சொல்றாங்களே சார். இப்ப விஜய் சார் விஜய் சார் இந்த கச்சத்தீவு பத்தி பேசினால இங்க அதிபர் வந்து கச்சத்தீவுல இந்த விசிட் அடிச்சதும் அவருடைய படங்கள் இதுக்கப்புறம் எதுவுமே இங்க ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் வந்து வருது.
யார் சொல்றது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை அதெல்லாம் வந்து
இதெல்லாம் செய்திகளா வருதா இல்ல நாம் தமிழர் சைட்ல இருந்து இது பரப்பப்படுதான்னு கேட்கிறேன் சார்.
அதாவதுங்க, நாம் தமிழர் கட்சி வந்துங்க ஜூலை இருபதாம் தேதிக்கு அப்புறம் அது திமுகவினுடைய அவுட் சோர்சிங் ஏஜென்சியாக மாறிடுச்சு. விஜயை வந்து தாக்குவதற்கு அவரை பற்றி ஒரு நெகட்டிவ் விமர்சனங்களை பொதுவெளியில், ஊடகத்தில், சமூக வலைதளங்களை பரப்புறதுக்கான வேலையை அவுட் சோர்சிங் பண்ணிட்டாங்க டிஎம்கே ஆட்கள்.
ஓகே.
அதுக்கு கணிசமான தொகையை பெற்றுவிட்டு நீங்கள் ஜூலை இருபதுக்கு அப்புறம் பாருங்க, Seeman வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ண மாட்டார்.
ஓ
ஆட்சி நடத்திய முப்பது வருஷம் அதிமுக ஆட்சி நடத்தியிருக்கு, திமுக ஒரு இருபத்தி ஏழு வருஷம் ஆட்சி நடத்தியிருக்கு தமிழ்நாட்டை மொத்தமாக அறுபத்தி ஏழுலேருந்து.
ஓகே.
இந்த ரெண்டு கட்சிகள் மீது விமர்சனம் வச்சா கூட அப்படி சும்மா டச் அண்ட் கோ வச்சுட்டு இதுவரையில் தேர்தலிலே போட்டியிட்டுறாத, இதுவரையில் அரசியல் அதிகாரமோ ஆட்சி அதிகாரமோ இருந்திராத, மக்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாத, ஊழல் முறைகேடு சொத்து குவிப்பு எதுவுமே நடத்திராத ஒரு விஜய் மாதிரி ஒருத்தர் மேலே வந்து, அதுவும் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இவர் வந்து வாங்கின காசுக்கு மேலேயே இப்போ கூவிட்டு இருக்காரு. எந்த அளவுக்குன்னா அணில்லாம் பேசுறாரு. ஒரு சாதாரண வலைத்தளத்தில் யாரோ ரெண்டு பேர் பேசுறது வேற விஷயம்.
ம்
ஆனால் ஒரு Seeman நாம் தமிழர் கட்சியின் தலைவர்ன்றீங்க, ஆனால் நீங்கள் வந்து ஒரு தம்பி தம்பின்னு சொல்றீங்க. ஒரு அரசியல் கட்சி, சக அரசியல் கட்சி. சொல்லப்போனால் அட் பெஸ்ட் விஜய் இன்னைக்கு ஒரு அப்போசிஷன் பார்ட்டி, ஆப்போசிஷன் லீடர்னு தான் சொல்லணும். அவரை போய் நீ தாக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால்
அப்ப விஜய்க்கு எதிராக பேச Seeman வந்து ஸ்டாலின் கிட்ட இருந்து காசு வாங்கியிருக்காரா சார்?
காசு வாங்கிட்டாரான்னு தெரியாதுங்க. ஆனால் ஆதாயம் இல்லாமல் செட்டியார் ஆற்றுல இறங்க மாட்டாருன்னு ஒரு பழமொழி இருக்கு. நான் சாதியை சொல்ல ஒரு பழமொழியை சொல்கிறேன்.
சரி.
அப்போல Seeman வந்துங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர் போடுறதே சம்பாதிக்கிறார் அப்படின்ட்டு தான் நான் சொல்ல. அவர் கூட இருந்த ஜெகதீச பாண்டியன்லாம் இன்னைக்கு பகிரங்கமாக சொல்றாங்க, எந்த அளவுக்கு அவர் வந்து பணத்தை வசூல் பண்றாரு, எந்த அளவுக்கு கட்சியில ஜனநாயகமே கிடையாது.
ம் ம் ஓகே.
ஏங்க, தன் சொந்த கட்சியிலே ஜனநாயகத்தை இல்லாதவன் நாட்டில் என்னங்க ஜனநாயகம் பண்ணுவான்?